இது வந்து கணக்கே சொல்ல முடியாது. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்றதே கணக்கு சொல்ல முடியாது. அவங்கவுங்களும் அவங்கவுங்க சக்தியில் வந்து அந்த காலத்தில் ராஜாக்களுக்கு வந்து ஜோதிடம் பார்க்கும்போது ராஜாக்கு மட்டும்தான் பார்த்துருந்தாங்க. தனி மனித ஜாதகம்னு பார்த்தது கிடையாது. எந்த ஒரு ஜோதிடராலையும் 100% இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. 10 சொன்னால், ஆனால் வாழும் சூழ்நிலை, காலதேச வர்த்தமானம், ஜாதி மத இனபேதம், யுக்தி ஸ்ருதி அனுபவம் தான் ஜாதகம். மனிதன் பிறக்கும் பொழுதே நிர்ணயிக்கப்படுவது எல்லாமே இறப்பு வரை நிர்ணயிக்கப்படுகிறது. ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீ உன்னோட மரணம் இந்த சமயத்தில் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னா அவனோட கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. ஜோதிடர் சாபம் பலிக்குமான்னா, இது சாபம் யார் கொடுத்தாலும் பலிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்டில் யாராலும் உயிரோட வாழ முடியாது. இதை வச்சு நாட்டு மக்களும் பார்க்கலாம், ஒட்டுமொத்த நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரு அரசாங்கம் ஒரு சட்டத்திட்டம் போடுது, ஜோதிடத்தை காரணம் ஜோதிட சாஸ்திரம் வந்து யாரையுமே பிரிக்கிறதுக்கு உண்டான அமைப்பு கிடையாது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். மடிப்பாக்கம் சென்னை ஐயா ரவி பரத்வாஜ் அவர்களை பார்க்க வந்திருக்கோம். ஐயா வாஸ்துலேயும் ஜோதிடத்திலையும் ஒரு நிபுணர். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
போன பதிவில் உங்களை பற்றி நிறைய போட்டிருந்தோம், வாஸ்து பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த முறை நம்ம ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்கள் பற்றி பேசலாம். ஜோதிடம் அப்படின்னா என்ன?
ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஜோதிடம் இதை வந்து சான்ஸ்கிரிட்டில் ஜோதிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜோதி அப்படின்னாலே ஒளின்னு அர்த்தம். எதில் ஒளி? இருட்டில் ஒரு ஒளி. வாழ்க்கைன்றது எதிர்கால வாழ்க்கை அப்படின்றது ஒரு இருட்டு. நமக்கு அமானுஷ்யம், என்ன என்ன நடக்குன்றது தெரியாது. அதை உணர்த்துவது ஜோதிஷம். அதில் ஒரு ஜோதிஷம் அப்படின்னாலே ஒளி, இது ஒரு வழிகாட்டி அப்படின்னா பேர் ஜோதிஷம் அப்படின்னாலே. ஜோதிடத்தில் வந்து 18 மகரிஷிகள் எழுதினது. இது வந்து கணக்கே சொல்ல முடியாது. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்றதே கணக்கு சொல்ல முடியாது. அவங்கவுங்களும் அவங்கவுங்க சக்தியில் வந்து கிரகங்களுடைய தன்மைகள், கிரகங்களுடைய நிறங்கள், கிரகங்களுடைய வர்ண ஒவ்வொன்றுத்தையுமே எழுதியிருக்காங்க. இப்போ நம்ம நினைப்போம், எவ்வளவு டெக்னாலஜி வந்திருக்கு. செவ்வாய் கிரகத்துக்கெலாம் நம்ம விண்கலம் அமைச்சிருக்கோம். செவ்வாய் கலர் சிவப்பாக இருக்குது, புதன் கலர் பச்சையாக இருக்குது, புதன் கிரகம் பச்சையாக இருக்குது, சந்திரன் வெள்ளையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சயின்டிஃபிக்காக நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஆனால் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜோதிஷத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ ரிஷிகளோட ஞானம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இதெல்லாமே வந்து பொய் கிடையாது. ஜோதிடம் என்பது பொய் கிடையாது. ஜோதிடர்கள் பொய்யாகலாம், ஆனால் ஜோதிடம் பொய் அல்ல. அது வந்து நம்ம சொல்லக்கூடிய விதத்தில் இருக்குது. ஜோதிடருக்கென்றே சில கட்டுப்பாடுகள், விதிகள் உண்டு. அது எந்த ஒரு ஜோதிடர் பின்பற்றுகிறாரோ நிச்சயம் அவர்கள் வாக்கு பலிதம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம்.
நமக்கு தெரிஞ்சதுலேருந்து ராஜாக்கள் காலத்துலேருந்தே இந்த ஜோதிடம் பார்க்கப்பட்டுருக்கு.
இப்போ இருக்கிற ஜோதிடத்துக்கும் அப்போ இருக்கிறதுக்கும் என்ன விஷயங்கள் ஒத்து போகுது, மாற்றங்கள் வந்திருக்கு?
இப்போது அந்த காலத்தில் ராஜாக்களுக்கு வந்து ஜோதிடம் பார்க்கும்போது ராஜாக்கள் மட்டும்தான் பார்த்துருந்தாங்க. தனி மனித ஜாதகம்னு பார்த்தது கிடையாது. ஜோதிட சாஸ்திரம் எப்பவும் ஒன்று தான். அதில் வந்து பல பிரிவுகள் உண்டு. உலக நடப்புகளை பற்றி பேசுகிறது, வானிலை இயற்கை சூழ்நிலை பற்றி அலசுறது, ஒரு ராஜாவுடைய வெற்றி தோல்வி எல்லாமே வந்து கணிச்சிருந்தாங்க. நாளடைவில் ராஜா அந்த அரச அப்படின்ற ஒரு அமைப்பு போயிடுச்சு. ஜனநாயகம்னு வந்த பிறகு ராஜா தன்மை போயிடுச்சு. அப்போது ஒவ்வொருத்தராக பார்க்க ஆரம்பிக்கும்போது சாதாரண மனுஷனுக்கும் பார்க்கலாம். ஏன்னா அவங்கவுங்களுக்கும் வாழ்க்கையே ஒரு போர்க்களம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இது பதிவில் வரும் பாடலில், வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் ஆகணும்னு சொல்லி. அப்போ இந்த போர்க்களம்னு வரும்போது நிச்சயம் நம்மளுடைய வெற்றி தோல்வி என்னன்னு கணிக்கிறதுக்கு நிச்சயம் அந்த ஜோசியத்தை வந்து மனிதர்களுக்கும் பரவலாக பார்க்கப்படுகிறது ஐயா.
ஜோதிடத்தில் ஒரு மனிதனை பற்றியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயங்களை பற்றியோ என்ன விஷயங்கள் கரெக்டாக கணிச்சு சொல்ல முடியும்?
ஐயா கரெக்டாக கணிச்சு சொல்லக்கூடிய அளவுக்கு இறைவனை தவிர வேறு யாராலும் முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம உண்மையை ஒத்துக்கணும். எந்த ஒரு ஜோதிடராலையும் 100% இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. 10 சொன்னால் பாதிக்கு பாதின்னு வச்சா கூட பாதி கரெக்டாகும், பாதி வந்து தவறாக தான் முடியும். 100% நான் சொல்கிறது மட்டும்தான் நடக்கும்னு எந்த ஒரு ஜோசியரையும் சொல்ல முடியாது. இது சனி பகவான் வந்து ஜோதிடருக்கு கொடுத்த ஒரு சாபம். என்ன சாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உஜ்ஜயினியில் வந்து காளிதாசர் வந்து அந்த காலத்தில் ஜோசியரை பற்றி ஜோசியத்தை பற்றி அவர் எழுதியிருக்காரு. சனி பகவானுக்கு என்ன ஆகும்னா, அவரை பரிசோதித்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும். அதில் என்ன பண்ணார், மாறு வேஷத்தில் அந்த ஊருக்கு வராரு. சனி பகவானுக்கு தெரியாதில்ல காளிதாசர் எங்கே இருக்காருன்னு அவருக்கு தெரியும். பட் இருந்தாலும் சாதாரண மனுஷனை ரூபத்தில் வரதுனால அங்கே போய் விசாரிக்கிறாரு. இப்போ இங்கே காளிதாசர் எங்கே இருக்காரு, அவர் பார்க்கணுமே, எங்கே இருக்காரு, அவர் வீட்டுக்கு எப்படி போகணும், இதெல்லாம் சும்மா தெரியாத மாதிரி கேட்கும்போது ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு சின்ன பையன் கிட்டே கேட்குறாரு. அப்போ அந்த பையன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டேன். இல்லைப்பா, ஒரு ஜோசி சம்மந்தமாக ஒரு சந்தேகம் கேட்கலான்னு தான் பண்ணினேன், என்கிட்ட கேளுங்க பரவாயில்ல அப்படின்னாரு. கோச்சாரத்தில் சனி பகவான் எங்கே இருக்காரு அப்படின்னு கேட்குறாரு. பையன் என்ன பண்ண கால்குலேஷன் பண்ணிட்டு, இப்போ சனி பகவான் எங்கே இருக்காருன்னா உஜ்ஜயினி மாநகரத்தில் காளிதாசரோட அட்ரஸை கேட்டுட்டு ஒரு ஆடு மேய்க்க சிறுவனை என்கிட்ட கேட்டுருக்காரு அப்படின்னு அந்த பையன் சொல்கிறானா. சனி பகவானுக்கு ஷாக் ஆகிடுது. இவ்வளவு தூரம் அக்யூரேட்டாக சொல்லும்போது எதிர்காலத்தை உணரக்கூடிய ஒரு கலையை வந்து சில சூட்சமங்கள் இருக்கணும் அப்படின்ற ஒரு விதிக்காக என்ன பண்ணுறாருன்னா, சில விஷயங்கள் ஜோதிடருக்கும் கண்ணை மறைக்கும் அப்படின்னு சொல்லி மறைக்கிறாரு. அதனால் அந்த ஜோசியர் வந்து 100% இதுதான் சொல்ல முடியும் சொல்ல முடியாது. ஆனால் பல விஷயங்களை வந்து கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அதுக்குண்டான ப்ரூஃபும் இருக்குது, சொல்லலாம். அது ஜோதிடருடைய அது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த வாழும் சூழ்நிலை. பணத்துக்கு ஆசைப்படக்கூடாது, பணம் வர்றதுக்காக பொய் சொல்லக்கூடாது, எல்லாமே பரிகாரத்தால் முடியும் அப்படின்னு சொல்லக்கூடாது, உடை கட்டுப்பாடு, எப்பவும் க்ளீனாக இருக்கணும், எப்பவும் மனசை சந்தோஷமாக வச்சுக்கணும், எல்லார்கிட்டையும் சகஜமாக பேசணும் அப்படின்னு சில விதிகள் எல்லாமே ஜோதிடருக்கு உண்டு. அந்த ஜோதிட விதிகளை சூரிய அஸ்தமனமாக பிறகு யாரும் பார்க்கக்கூடாது. ஸோ சில விதிகள் வந்து பல விதிகள் இருக்குது. ஆனால் வாழும் சூழ்நிலை, காலதேச வர்த்தமானம், ஜாதி மத இனபேதம், யுக்தி ஸ்ருதி அனுபவம் தான் ஜாதகம். சில விஷயங்களில் வந்து நம்ம சில விதிகளை வந்து தளர்த்துக்கலாம், மொத்தமும் தளர்த்த முடியாது. இப்போது ஆஃபீஸ் கோயர்ஸ் 7 டேஸும் ஒர்க்கிங் டே, வேலைக்கு போனால் தான் ஜீவனம் நடத்த முடியும், என்னால் 7 மணிக்கு மேலே தான் சார் முடியும் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்காக சில எக்ஸம்ஷன் கொடுக்கலாம். ஆனால் அவங்க தேவையை வந்து பயமுறுத்தி அவங்கக்கிட்டேருந்து பணம் வந்து பரிகாரம் பண்ணால் தான் உனக்கு பிரச்சனை அப்படின்றது வந்து சொல்லி பயமுறுத்தி ஒரு ஜோசியம் பார்க்கும்போது நிச்சயம் அந்த வாக்கு பலிதம்ன்றது போயிடும், நாளடைவில் போயிடும். ஏன்னா எப்படி ஒரு தசாபுக்தி காலங்கள் நல்லா இருக்குமோ அதே போல் தான் ஜோதிடருக்கும் தசாபுக்தி காலங்கள்ன்றது ஒன்று இருக்குது. அது வரைக்கும் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் பண்ணின பாவத்தையும் அனுபவிச்சு தான் தீரணும். இது யாருமே